ஏகமும் நீதான், ஓ அநேகமும் நீதான்.
வணக்கம். என் பேர் ஸ்வேதா. நான் வந்தாவாசிலேருந்து வரேன். நான் வந்து ஆன்மீகத்தை தேடி ரொம்ப நாளாக வெளியிலலாம் நிறைய யோகா கிளாஸ் எல்லாம் நிறைய அட்டன் பண்ணுவேன். இப்படி போயிட்டு நிறைய அதெல்லாம் செஞ்சு செஞ்சு பார்த்துட்ருப்பேன். எனக்கு வந்துட்டு நிறைவாகவே இல்லை. எனக்குள்ளே ஏதோ இன்னும் இருக்குது இன்னும் இருக்குன்ற ஒரு தேடுதல் இருந்துகிட்டே இருந்தது. நான் ஐயாவோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டே இருப்பேன். அவரோட வார்த்தைகளுக்கு நான் கவனம் கொடுத்து அதை கொஞ்சம் நான் டிலே பண்ணிட்டேன். அப்புறம் சரி கொஞ்சம் ஏன்னா அவரோட அதில் இருக்கிற உண்மை எனக்கு புரிஞ்சுது. அவருக்கு பேசுகிறது கொஞ்சம் வேகமாக இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கிற உண்மை எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. சரின்னு சொல்லிட்டு நம்ம அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உபதேச பயிற்சி கால் பண்ணி கேட்டப்போ உபதேச பயிற்சி இருக்குன்னு சொன்னாங்க. நான் சென்னையில் போயிட்டு உபதேச பயிற்சி அட்டன் பண்ணிட்டு வந்தேன். வந்து ஒரு 15 நாள்லேயே எனக்கு வந்து வித்தியாசம் தெரியறதை நான் பார்த்தேன். அப்புறம் திரும்பவும் கால் பண்ணும்போது கரெக்டாக அவங்களுக்கு எனக்கான 40 நாள் வகுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் கிட்ட இருக்குது அப்படி சொன்னாங்க. நான் திண்டுக்கல் வந்துட்டு இப்போ அங்கேருந்து தான் பேசிகிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த 40 நாள் இன்னைக்கு வந்து நிறைவடையுது. ரொம்ப மாற்றம், நான் அங்கேருந்து வந்தப்பவும் இப்போ எனக்குள்ளே இருக்கிற மாற்றம் எனக்கு நல்லா தெரியுது. கடவுள் வந்து இவ்வளோ எளிமையாக இருக்குது, நம்ம வந்து வெளியில் இவ்வளோ தேடி இருக்கிறோம் அப்படின்னும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுது. இங்கே வரும்போது ஆனந்த வாழ்வு, நிமிர்ந்தினில், பார்த்து பழகு, பணம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு தலைப்பில் வச்சு துன்பம் உனக்கேன் இதெல்லாம் வந்துட்டு ஐயா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வகுப்பு எடுப்பார். அதில் வந்து அவர் கேட்குற கேள்விக்கு நம்ம வந்து வெளிப்படையாக நம்ம வந்து பதில் சொல்லணும். அப்படி சொன்னோம்னா தான் நமக்குள்ளே இருக்கிற ஆணவம் வந்து அழியிறதை நான் உணர முடிஞ்சுது. நீங்கள் எல்லாரும் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கடவுளை பற்றிய தேடுதல் இருக்கோ அவங்க இந்த வாய்ப்பை நிச்சயமாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வந்து வார்த்தைகளுக்கு அதுக்கெல்லாம் கவனம் கொடுக்காம உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது வித்தியாசமாக தான் இருக்குது. நீங்கள் வெளியில் பார்க்குறது வந்து வேறு, இங்கே உள்ளே வந்து பார்க்கும்போது வேறு மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நிறைவாக இருக்குது. ஒரு ஒரு கிளாஸ்லேயும் டெய்லி டெய்லி பார்க்கும்போது ஒரு ஒரு நாளும் வித்தியாசம். வெளியில் கட்டுறது வேறையாக இருக்குது. இங்கே வந்து நம்ம பார்த்த உடனே நமக்கு வேறு மாதிரி மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. எல்லாரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி. வணக்கம். என் பேர் ஸ்வேதா. நான் வந்தாவாசிலேருந்து வரேன். இந்த 40 நாள் கோர்ஸ் வந்து எனக்கு யோசிக்கவே இல்லை. திடீர்னு தான் கடவுள் கருணையில தான் கிடச்சிதுன்னு சொல்லணும். ஐயா வந்து வீடியோவில் சொல்லும் போதெல்லாம் நீங்கள் 40 நாள் எனக்கு கொடுங்க, நான் கும்மி அடித்து உங்களை சரி பண்ணிடுவேன்னு அப்படி சொல்லுவார். கும்மி இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் கும்மி அடித்து உங்களை சரி பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு ஒரு வாட்டி அந்த வீடியோவில் பார்த்துட்டே இருப்பேன். சரி, நிறைய கடவுள் கடவுள்னு தேடும்போது இவர் கடவுள் பற்றி ரொம்ப டெப்த்தாக சொன்னது எனக்கு உள்ள நல்லா வாங்க முடிஞ்சுது. சரின்னு சொல்லிட்டு வந்தேன். நான் வரும்போதெல்லாம் ரொம்ப அழுக எல்லாம் இருந்தது. நான் வந்து நல்லா என்னவோ இருக்கு, என்னவோ இருக்கு, எனக்குள்ள என்னவோ இருக்குன்னும் போது ஐயா வந்து தெளிஞ்ச வச்சு தெளிய வச்சு தெளிய வச்சு அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது நான் கரெக்டாக உணர்ந்தேன். ஐயா சொல்லுவாங்க கரெக்டாக உன்னை நோக்கி ஒரு கொஸ்டின் வரும்போது ஆன்சர் சரியா அதை பண்ணல அப்படின்னா தப்பு நம்ம என்னோடது அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சுது. நான் தெளிஞ்சு வந்து இப்போ நான் பேச ஆரம்பிக்கிறது எனக்கு வந்து பெரிய ஒரு விஷயம்தான். என்னன்னா இப்போ நான் பேச ஆரம்பிக்கும் போது இந்த 40 நாள் முடியுதுன்றது தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஐயாவுக்கு நன்றி, இந்த 40 நாள் கொடுத்த இந்த கடவுளுக்கு நன்றி. எல்லாரும் இந்த கிளாஸ் தயவு செஞ்சு அட்டன் பண்ணிடுங்க. பணம் ஒரு பொருட்டே கிடையாதுன்றது ஐயா வந்து பணம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இத்தனை நாள் சம்பாரிச்சதெல்லாம் பணமே இல்லை. அதனால நீங்க தயவு செஞ்சு பணத்தை யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்மளால நல்லா சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத ஐயா கான்ஃபிடென்ட் கொடுப்பாரு. தயவு செஞ்சு இந்த கிளாஸை அட்டன் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.